ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
விடக்கூடாது.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அண்மையில் பேசிய ஒரு பேச்சு சர்ச்சையாச்சு.
எழுபது வயசுல எனக்கு பின்னாடி என்னுடைய சொத்தை நிர்வகிக்க உண்மையான ஒரு வாரிசு தேவைப்படுதுன்ட்டு ஒரு திருமணம் செய்யறவர் எப்படி அவர் முதலாளி தானே எப்படி போராளி?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
நீதிமன்றம் வந்து சீமான் அவர்களுடைய இந்த பேச்சுங்கிறது ஒரு பத சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருங்கிறத இருபதாம் தேதிக்குள்ள சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
புடிங்க சார் அவன, புடிங்க சார். காட்டு மிராண்டி என்னடா பாக்குற, கூட்டு போய் என்கவுண்டர்ல போடுங்க சார். தலை வச்ச மாதிரி.
சீமானுடைய இந்த பேச்சினுடைய சர்ச்சை, அதுக்கு பிந்தைய அவர் அந்த கருத்தை பின்வாங்க மீண்டும் அது குறித்து மீண்டும் பேசியிருக்கிறார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
என்ன நடக்கும் சீமான் மீதான இந்த விஷயங்கிறது எப்படி போகும்?
கைது பண்ணி இவங்க முற்படலாம். கைது பண்ணுங்க பார்ப்போம். நாங்களும் அந்த கைதைத்தான் வரவேற்கிறோம். கைது பண்ணட்டும்.
உள் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு உயிரை வாங்குறீங்களா? நீங்க கணக்கு பண்ணிடாத.
ஏதாவது ஒரு குழப்பம் வந்த பிறகுதான் சார் ஒரு தெளிவு வரும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் வந்து இந்த பெரியார் பேய் படத்தை காட்டி காட்டி ஓட்ட போகிறீங்க எங்களை?
நாய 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 ஏன் ஐயா குறைக்கிற? அவர் எவ்வளவு பெரிய ஆபீசர்.
கொண்டாந்து கொண்டாந்து எதுக்கு எடுத்தாலும் பெரியார் பெரியார் பெரியார்னு எங்கள் மேலே தான் திணிக்கிறீங்கல்ல, அந்த எரிச்சல் தான் இது ஆக்சுவலி.
போடா சாடிஸ்ட், இதெல்லாம் ட்ரெயின்ல அடிபட்டுதான்.
இந்த திராவிடர்கள் என்று சொல்லப்படுகிற இவர்களால் திட்டமிட்டு நடத்தப்படுகிற. ஆமா,
பேசியது சீமான் எப்படி திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு சொல்றீங்க?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா. போடா கொய்யால.
இதுக்கு வந்து ஒரு சான்றுகளை கேக்குறாங்க. சான்று நீங்க வச்சிருக்கீங்க, சான்று இருக்க இருக்க ஆனா இல்ல அப்படின்ற மாதிரியான சீமானோட நிலை இருக்கு.
நீங்க இப்படி பாக்குறீங்க, நான் திட்டமிட்டு சீமானை இதுல சிக்க வைக்கிறார்கள்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றாங்க என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
பெரியார் வந்து தாயானாலும் மகளானாலும் யாரோட யாரோட ஆசை வந்தா ஒரு ஒரு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியதா சொல்றாரு. இந்த வார்த்தை தான் ஒட்டு அடுத்த கட்ட பெரியதுக்கு சீமானுடைய இந்த பேச்சுல தான் வரும்போது அதுக்கான சான்று தானே கேட்டு போறாங்க. அது சான்று இன்னை வரையும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆகா வச்சாடா ஆப்பு வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நானு.
சூழ்நிலை உண்டாக்குறீங்க. சீமானை எப்படியாவது நீதிமன்றத்தின் வாயிலாக அந்த ஆளை ஜெயிலில் வச்சு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இவங்க பிளான் பண்றாங்க.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அவங்க பிளான் பண்றதாவே இருக்கட்டும். பேசியது சீமான் தானே இந்த வாட்டி.
சரி, ஆமா, அதை தூண்டி விடுறாங்கல்ல அந்த ஆளை, சீமானை தூண்டி விடுறாங்கல்ல, அந்த கூட்டம் தானே அதுக்கு தூண்டுதலா வருது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
திராவிட விடுதலை கழக சார்பா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இப்படி புராணங்கள் இருக்குதுன்னு பெரியார் மேற்கோள் காட்டினாரு. மேற்கோள் காட்டின எடுத்து பெரியார் சொன்ன மாதிரி இதை திரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கும்பகோணம் பெரியாரோட உரையை எடுத்து காட்டுறாங்க.
ம் ஆமா, இவர் சொல்றது கரெக்ட் தான்.
அப்ப அந்த உரையில நீங்க சொல்ற சீமான் பேசுன அதே வார்த்தை இந்த கும்பகோணம் பேர் உரையில வருது, அந்த உரையில வருது. அப்படி இருக்கும்போது அவர் மேற்கோள் காட்டுறதை விட்டுட்டு அவரையே அவர் சொன்னதாவே திரிக்கப்படுதாங்க.
ஆமாம் கோபால்.
இல்ல, சீமான் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்.
சரி,
அவரு பெரியார் எதிர்ப்பு கையில எடுக்கிறாரு அப்படின்னா அதோடைய அரசியல் வியூகமா தானே பார்க்க முடியும்.
அதானே உலக வழக்கம்.
இப்ப சீமானோட புள்ளியில ஏதோ சீமான் வந்து ஏதோ ஒரு வகையில பிஜேபி புள்ளியில இணையறாரா? இப்ப ஏற்கனவே சீமான் வந்து பாஜக பி டீம்னு விமர்சனம் வைக்கப்படுது, அதை உறுதிப்படுத்துற வகையில இதோடைய கோணங்கள் இருக்கா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அது கூட பிஜேபியில் எல்லாருமே பேசுறாங்க. சொல்லுங்க, பிஜேபி இருக்கிற எல்லா தலைவர்களும் பிஜேபி பேசுறாங்களா? இது ஈவெரா பேசுறாங்களா?
என்னடா இல்ல ஒரு பேச்சுக்குப்பா. இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி
எதிராக பெரியார் நிறுத்துறது சரியா இருக்குமா?
அப்ப பெரியார் வந்து இல்ல நீங்க சார், அந்த ஆள் தான் செத்து போயிட்டான்ல சார். அப்ப அதுக்கப்புறம் எவனுக்குமே அங்க அறிவு இல்லையா?
இல்ல எவனுமே அந்த சமுதாயத்தை வந்து வழிநடத்த அறிவு இல்லையா?
அவங்க மட்டும் தான் போராடினாருன்னு சொல்லலையே, எல்லாரும் போராடினாங்க, பெரியாரும் போராடினாருன்னு சொல்றது அவங்களுக்கு ஒண்ணும் பெரிய மறுப்பு இல்லையா?
அப்படி சொல்லலையே.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.